Hi friends, welcome back HouseWifeTamil channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ எல்லாருக்கும் இப்போ வந்து நமக்கு ஒரு லைட்டாக வந்து ஹேர் ஒயிட் ஹேர்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து ஏதாவது hair colour you hair dye hair colour ஏதாவது யூஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லா முடியும் வந்து டேமேஜ் ஆகிடும்ன்ற ஒரு பயம் வந்து இருக்கும். இல்லை நேச்சுரலாக நம்ம யூஸ் பண்ணலாமா, இல்லை அந்த கெமிக்கல் கலந்த மாதிரி யூஸ் பண்ணலாமான்ற ஒரு டவுட் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து ஒரு கிளாரிஃபையான வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு வீட்டில் இருந்தே நேச்சுரலாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் ஹேர் கலர் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸு கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான நேச்சுரல் ஹேர் கலர் தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் எப்படி ப்ராசஸாக பண்ண சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற லீஃப் மருதாணி இலை இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி மருதாணி இலை கிடைக்கல அப்படின்னா நல்ல ஒரு மருதாணி பிராண்டு பவுடர் வந்து வாங்கியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து எஃபெக்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நல்ல கலரிங் வந்து நமக்கு கிடைக்கும். நான் ரெகுலராக இதை யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மருதாணி இலையை எடுத்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இருந்தாலும் அதில் நமக்கு வந்து பவுடர் மாதிரி இருக்காது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இதில் வந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சிக்கோங்க. ஒரு என்ன சொல்ல, ஒரு கால் லெமன் எடுத்து புழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் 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 போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணால், இப்போ என்னோடய ஹேர் பாருங்கள், எனக்கு வந்து ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் வெள்ளை முடி ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அதில் வந்து நான் எப்பவுமே மருதாணி மட்டும் போட்டு போட்டு கலர் வந்து கலரிங் பண்ண மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ தான் வந்து நான் இந்த இண்டிகோ பவுடர் வந்து எப்போ ரொம்ப ரேராக எப்போவாவது எனக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இண்டிகோ பவுடர் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி மருதாணி மட்டும்தான் போடுவேன். ஸோ இப்போ வந்து இதை நல்லா வந்து நம்ம தலைக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம பவுடருக்கும் இந்த லீஃப் அரைச்சி நம்ம போடுறதுக்கும் வந்து இது லைட்டாக திப்பி மாதிரி தான் இருக்கும். அதை கழுவிட்டால் அதுக்கப்புறமா போயிடும். ஸோ இந்த மாதிரி தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பேக் சைடு அப்புறம் உங்களுக்கு இந்த நார்மலாக லாங் ஹேர்லலாம் கூட இருக்குது அப்படின்னா அப்படி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வந்து நல்லா கொண்டை போட்டு கவர் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வந்து ரெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ரெஸ்ட் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போ க வாஷ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து நல்லா ஒரு ஷைனிங்காகவும் இருக்குது. அண்ட் வந்து கலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கலர். எனக்கு இந்த மாதிரி இருந்தாலே எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரேராக தான் இண்டிகோ வந்து யூஸ் பண்ணேன். ஸோ இப்போ வந்து இண்டிகோ பவுடர் வந்து நம்ம அடுத்து வந்து யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணதுக்கப்புறம் கலர் வந்து எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பார்த்து சொல்லுங்கள். சூப்பராக நமக்கு நேச்சுரல் கலரே வந்து கொடுத்துருக்கோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹேர்லாம் ஓரளவுக்கு காஞ்சிருக்கு. இன்னும் நான் ஃபுல்லாக தலை சீவலை, சீப்பெல்லாம் போட்டு சீவலை, வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக காய வச்சு மட்டும் இப்போ வந்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு இவன் வேறு வந்து நான் வீடியோ எடுக்கும்போது நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால் அவனும் இப்போ காட்டியாச்சு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இண்டிகோ பவுடர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஐலான்னு ஒரு பிராண்டு இண்டிகோ பவுடர் தான் அவன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் கலர் வந்து நமக்கு கொடுக்கும். இது வந்து hundred percent pure and natural. இதில் நமக்கு எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. அதனால தான் நான் இந்த பிராண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது பிராண்டு கிடச்சிது அப்படின்னா கூட நீங்கள் அதை கூட எடுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு தேவையான அளவு, உங்கள் ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருக்குன்னா நிறைய எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால்வாசி எடுத்திருக்கேன் இந்த கப்பில். இதில் வந்து இதோட நமக்கு லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் எதுக்கு ஆட் பண்ணால் நமக்கு வந்து அந்த கொடுக்குற கலரோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக லெமன் ஜூஸு. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் பச்சை தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். Warm water warm water mix பண்ணுறது நல்லது. வார்ம் வாட்டர் போடலை அப்படின்னா லெமன் ஜூஸ் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இது நல்லா மி இது மிக்ஸ் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பாருங்கள் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட் செம்மையாக இருக்குது பார்க்கவே. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஹே நம்ம மருதாணி போட்டு கழுவுன வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஹேரில் வந்து இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். எனக்கு வந்து ஹேர்லலாம் வந்து ஒயிட் ஹேர் கிடையாது. ஸோ மண்டையில் மட்டும்தான் ஒயிட் ஹேர். அதுவுமே கொஞ்சம் மருதாணி போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த இண்டிகோ பவுட்ரு வந்து இது செம பச்சையாக இருக்கும். இதை வந்து நான் ஃபுல்லாக தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலரில் இருக்கிற ஹேர் எல்லாமே நல்ல ஒரு பிளாக்காக மாறும். அதுக்காக தான் இது. பட் இது என்னென்னா நமக்கு டூ டேஸ் வந்து ப்ராசஸாக இருக்கும். பட் ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். மற்றபடி இந்த டை இதெல்லாம் யூஸ் பண்ண நமக்கு சைடு எஃபெக்ட்ஸு, கெமிக்கலு இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வேண்டாம், நம்ம நேச்சுரலாக பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா நமக்கு இப்போது லைட்டாக வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் போய்ட்டு கெமிக்கல் பிராண்ட்லாம் வந்து ஹேர் டை அந்த மாதிரிலாம் ஏதாவது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இருக்கிற முடி எல்லாமே வந்து ஒயிட்டாக போய் ஹேர் ஹேர் ஃபால் ஆகும். அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டையெல்லாம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் தான். அதனால் அதெல்லாம் யாருமே யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அடுத்து இதுக்கும் நம்ம ஒரு டூ ஹவர்ஸு த்ரீ ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணிவிட்டு, ஆனால் நம்ம இதில் என்ன மருதாணி போட்டு மறுநாள் தான் வந்து நம்ம இண்டிகோ வந்து அப்ளை பண்ணணும். அந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். இந்த இப்போ அப்ளை பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு வந்தோடனே ஈரமாக இருக்குது தலை, இப்போவே நல்லா கலர் சேஞ்ச். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஈரமாக இருக்கும்போதே வந்து நல்ல ஒரு கலர் சேஞ்ச் வந்து கொடுத்துருக்கு. இது நல்லா நம்ம ஹேர் வந்து நல்லா ட்ரை பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஈரமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு அப்புறமா காட்டுறேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேரும் பண்ணுங்கள். அண்ட் வந்து thanks for வாட்சிங். Bye bye.